மாபெரும் முழுமையான இலவச கண் பரிசோதனை மற்றும் இலவச கண் சிகிச்சை முகாம். SIGARAM FOUNDATION, கோவை மாவட்ட பார்வை தடுப்புச்சங்கம், பாப்பம்பட்டி ஊராட்சி, குளோபல் குரூப் மற்றும் சங்கரா கண் மருத்துவமனை சார்பில் வருகிற டிசம்பர் இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று ஞாயிறு காலை ஒன்பது மணி முதல் மதியம் ஒன்று மணி வரை கோவை பாப்பம்பட்டி ஊராட்சி மன்ற வளாகத்தில் மாபெரும் இலவச கண் பரிசோதனை முகாம் நடைபெற உள்ளது. இந்த முகாமில் கண்புரை உள்ள நோயாளிகள் முகாம் தினத்தன்றே கோவை சங்கரா கண் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்படுவார்கள். மேலும் அவர்களுக்கு உள்விழி லென்ஸ் அறுவை சிகிச்சை, மருந்து, தங்கும் வசதி, உணவு மற்றும் போக்குவரத்து அனைத்தும் இலவசம். அறுவை சிகிச்சை செய்தவர்களுக்கு ஒரு மாதம் கழித்து மறு பரிசோதனை இலவசமாக செய்யப்படும். சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு கண் விழித்திரையில் முன் அறிகுறி இல்லாமலேயே பார்வை இழப்பு ஏற்பட வாய்ப்புண்டு. கண் நீர் அழுத்த நோய் நாற்பது வயதுக்கு மேல் எந்தவித அறிகுறியும் இல்லாமல் கண் பார்வையை பாதிக்கும். மாறுகண், பிறவி கண் நீர் அழுத்த நோய் மற்றும் மாலைக்கண் நோய் உள்ள குழந்தைகளை அழைத்து வந்து கண் பரிசோதனை செய்து கொள்ளலாம். கிட்ட பார்வை, தூரப்பார்வை வெள்ளெழுத்து உள்ளவர்களுக்கு கண் கண்ணாடிகள் முகாம் நடக்கும் இடத்திலேயே கிடைக்கும். முகாமிலேயே அவர்கள் பெற்றுக்கொள்ளலாம். உயர் இரத்த அழுத்த நோய், சர்க்கரை நோய், ஆசுமா, இதய நோய் அல்லது உடம்பில் வேறு ஏதேனும் தொந்தரவு இருந்தால் அருகில் உள்ள பொது மருத்துவரிடம் பரிசோதனை செய்து கண்புரை அறுவை சிகிச்சை செய்து கொள்ள தகுதி சான்றிதழ் மற்றும் மருந்து மாத்திரைகளுடன் முகாமுக்கு வர வேண்டும். முகாம் தொடர்புக்கு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு ஐந்து நான்கு நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று ஐந்து ஒன்பது ஐந்து ஐந்து ஒன்பது ஐந்து. அனைவரையும் வருக வருக என வரவேற்கும் சிகரம் விஸ்வநாதன், தலைவர், SIGARAM FOUNDATION.